வீட்டு தெய்வம் என்று உண்டு. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தமிழ், அதுவும் குறிப்பிட்டு தமிழருக்கென்று கடவுள்கள் பல்வேறு வகையில் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. படிக்கும் போது ஆசிரியர் ஒரு கடவுளை நமக்கு கற்பித்திருப்பாரு. நம்மோடு பயின்ற நமது நண்பர்கள், மாணவ பருவத்தில் பயின்ற நண்பர்கள் நமக்கான கடவுளை கற்பித்திருப்பார். இல்லை அவன் நமக்கு அவன் அவனுடைய கோயிலுக்கு நம்மை கூட்டுக் கொண்டு போயிருப்பான். இப்படி மனிதர்கள் வாழ்கிற நாம் சந்திக்க இருக்கிறோம், சேர்ந்திருக்கிறோம். பல்வேறு மதங்கள் உண்டு. இந்த மதம் பிடிக்கலையா அந்த மதம், அந்த சாமி பிடிக்கலையா இந்த சாமி, இந்த சாமி இல்லையா எந்த சாமி, போயிட்டே இருக்கலாம். இப்படி நாம் வணங்குவதற்கும் வேண்டுவதற்கும் நிறைவேற்றுவதற்குமான பல கடவுள்கள், பல இறைவன்கள், பல மதங்கள் உண்டு. ஆனால் அன்பிற்குரிய உறவுகளே, இந்த புதிதாக ஒரு சாமியை, புதிதாக ஒரு கடவுளை, புதிதாக ஒரு மனித மாண்பை, மதத்தை உருவாக்கிவிட முடியும். ஆனால் பூமி அழிந்து விட்டால் எந்த சாமியை உருவாக்குவ? எந்த சாமியை உருவாக்குவ? உலகம் நமக்கு கற்பிக்கிறது உறவுகளே, மதத்தின் பெயரால் இவன் பெயரை இட்டுக் கொண்டது உண்டு, சாதியத்தின் பெயரால் கூட பெயரிட்டது உண்டு. மனித சமூகத்தில் தன் பெயருக்கு பின்னால் சாதியை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு. மனித சமூகத்தில் மத தன் பெயருக்கு பின்னால் மதத்தை அடையாளப்படுத்திய கூட்டம் உண்டு. ஆனால் உலகத்தில் தமிழன் மட்டும்தான் பெயருக்கு பின்னால் தன் இயற்கையின் பேர் அடையாளத்தை அடையாளப்படுத்தினான். என்ன சொல்லுவான்? அண்ணாமலை, உண்ணாமலை, ஏழுமலை, வடமலை, திருமலை என்று மலையை தன் பெயருக்கு பின்னால் அடையாளப்படுத்திய தமிழ் தேசிய பேரினம் உலகத்தில் தமிழ் மட்டும்தான். பெண்ணுக்கு மலையரசி. இவர்கள் பிரிவினவாதிகள், இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், இவர்கள் வளர்ச்சிக்கு தடையானவர்கள். என்ன சொல்றது? சரி, அறிவார்ந்த சமூகத்தின் முன்னால் நாங்கள் வைக்கிற கேள்வி, ஒரு தனி மனிதன் இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி அதிகாரமற்ற கட்சி இந்த கோரிக்கை வைக்கிற பொழுது நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவன், பிரிவினவாதி என்று பயமுறுத்துகிற அறிவிற் சிறந்த சமூகமே, நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளைகள்.
ஆம், அறிவு எனும் ஆயுதத்தை ஏந்தி அறிவு புரட்சி செய்வோம். என் இனத்தின் விடுதலைக்காக இறுதி மூச்சு உள்ளவரை களமாடுவோம் என கூறி, புரட்சிகள் தோற்றதாய் வரலாறு கிடையாது, புரட்சிகள் தோற்றதாய் வரலாறு கிடையாது. புரட்சிகள் வெல்லட்டும், புரட்சிகள் வெல்லட்டும், நாம் தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் வளரட்டும் வளரட்டும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மாநில இளைஞர் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிம்லர் அவர்கள்.
ம் ம் இப்படி வாங்க, இல்லை இப்படி வாங்க.
பூமியே நம் சாமி என்கிற தலைப்பில் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகிறது. இப்படி ஒரு தலைப்பில் ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு மிகச் சரியான ஒரு இடம் இந்த குமரி நிலப்பரப்பினுடைய இந்த களியக்காவிளை நிலம்தான். சரியாக அறுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலப்பரப்பு, இந்த நிலத்தை, இந்த பூமியை சாமியாக கருதி பல உயிர் தியாகம் செய்து ரத்தம் சிந்தி மலையாள ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு மீட்டெடுப்பதற்காக எண்ணற்ற போராளிகள் உயிர் தியாகம் செய்த நிலம் இந்த நிலம், இந்த மண். பெரும் போராட்டங்களை அன்றைக்கு குமரி தந்தை மார்ஷல் நேசம். ஆனால் அந்த பல பகுதிகளை நாம் இழந்தோம், பல பகுதிகளை இழந்தோம். இந்த எல்லை பகுதிக்கு வெகு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்யாற்றின்கரை தாலுகாவை நாம் இழந்தோம். நெய்யாற்றின்கரை தமிழர் நிலப்பரப்பு, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நிலப்பரப்பு நெய்யாற்றின்கரை. அன்றைக்கு மலையாள ஆதிக்கத்தின் பிடியின் கீழ் ஈற்றப்பட்ட காரணத்தால் தமிழர்கள் தமிழ் படிக்க முடியாமல் மலையாளத்தை படித்தார்கள். கணக்கெடுப்பின் போது தமிழர்கள் மலையாளம் படித்தார்கள், பேசினார்கள் என்கிற காரணத்திற்காக அவர்களை மலையாளிகளாக மாற்றி நெய்யாற்றின்கரை மலையாளிகளுக்கு சொந்தமான பகுதி என்று சொல்லி நெய்யாற்றின்கரையை கேரளாவோடு இணைத்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதன்மையான பிரச்சனைகளில், உயிர் நாடி பிரச்சனைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய முல்லை பெரியார் யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணுக்கு சொந்தம், நமக்கு சொந்தம். தேவிகுளம் பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு, மூணாறு தமிழர் நிலப்பரப்பு, செங்கோட்டை காடு பகுதி நமக்கு சொந்தமானது. சித்தூர் தளத்தில் முழக்கினான் தேவிகுளம் தமிழர் நிலப்பரப்பு, பீர்மேடு தமிழர் நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பை தமிழ்நாட்டோடு இணைப்பதுதான் சரி என்று முழங்கினார், போராடினார். ஆனால் அன்றைக்கு இது நடக்கவில்லை, அன்றைக்கு நடக்கவில்லை. ஆனாலும் இந்த குமரி நிலப்பரப்பை நம்மோடு மீட்டு தந்தார்கள். ஆனால் சமகாலத்தில் என்ன நடக்கிறது? பல உயிர் தியாகம் பெற்று மலையாள ஆதிக்கத்தின்படி இருந்து மீட்டெடுத்த இந்த குமரி நிலப்பரப்பினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு வெளிக்காக இருக்கிறீர்கள். எதற்காக இருக்கிறீர்கள் கேட்டா சொல்றாங்க, அது இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம். ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கனிமங்களை எடுத்துச் செல்வதற்கு இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் அனுமதிக்கிறது. கேரளாவுக்கு இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து நொறுக்கி கடத்த முடியும் என்றால் அதே சட்டத்தை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து ஒருபடி மண்ணை களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி கன்னியாகுமரிக்குள் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? முடியுமா? அப்புறம் என்ன சட்டம்? என்ன சட்டம்?
கொண்டு வர்றான். அங்கிருந்து இங்கிருந்து மலையெல்லாம் அங்க போய் கடத்தி கொண்டு போயிட்டு அங்கிருந்து கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகளை இந்த மண்ணில் கொண்டு கொட்டுகிறார். என் அன்பு மக்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரே ஒரு செய்திதான். மலையை உடைச்சான், மலையை முடிச்சுட்டான், இல்ல. நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சுட்டான், இல்ல. என் தாத்தன் காமராஜருடைய காலத்தில் இந்த மண்ணில் ஐயாயிரம் குளங்கள், நீர்நிலைகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு குளங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் அழித்து விட்டார். ஒண்ணு இல்லை. பாதிரியார் முன்னிலையில் திமுக ஒன்றிய செயலாளர் தேவாலய மேடையிலே வைத்து படுகொலை செய்கிறார் என்றால் இதற்கு பொறுப்பு யார்? யார் காரணம்? யாரெல்லாம் இந்த மண்ணில் கிறிஸ்தவருடைய பாதுகாவலர் திமுக சேரும், அதனால் திமுக வாக்கு கேட்காதீங்கன்னு. இன்னைக்கு என்ன நடந்தது? இன்றைக்கு என்ன நடந்தது? இன்றைக்கு தேவாலயத்திலே படுகொலை நடந்திருக்கிறது என்றால் தவறு யாருடையது? யாருடையது? இன்றைக்கு வெள்ளை அங்கியில், புனிதமான வெள்ளை அங்கியில் இன்றைக்கு இன்றைக்கு ரத்த கரை படிந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? திமுகவோடு நீங்கள் வைத்த தவறான சேர்க்கை, திமுகவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, திமுகவுடன் நீங்கள் வைத்த கூட்டணி தான் இன்றைக்கு திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் செய்த படுகொலைக்கு நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிறீர்கள். ஒரே ஒரு செய்தி தான் என் அன்பு மக்களுக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு செய்தி தான் சொல்கிறேன். இந்த மண்ணினுடைய மலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மண்ணின் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மக்கள் படித்தவர்கள், பண்பட்டவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தன்மானம் கொண்டவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். கருணை உள்ளம் கொண்ட இந்த மண்ணினுடைய மக்கள் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கொலைகார கும்பலுக்கு, தேவாலய மேடையை வைத்து படுகொலை செய்த கும்பலுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்த மாட்டீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்க கையில இருக்கு, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. நன்றி, வணக்கம்.
அடுத்து கப்பியறை வார்டு ஒன்றியத்தின் கவுன்சிலர் அனீஷ் சோபா.
கடையில போனா கேட்பான், அண்ணா கொஞ்சம் தண்ணி தாங்க, தண்ணி குடிக்க தருவாங்க. இன்னும் எந்த கடையிலயாவது போய் இலவசமா தண்ணி வாங்கி குடிக்க முடியுமா? இன்னைக்கே இந்த தண்ணி வந்து விற்பனை ஆயிடுச்சு. போய் தண்ணி வந்து இலவசமா கேட்டு குடிக்க முடியாது. நம்ம காசு கொடுத்து வாங்கிதான் என்ன செய்யணும், கடைகள்ல போனா தண்ணி குடிக்க முடியும். இன்னைக்கு நம்ம தலைமுறை எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு பொருள் வந்து நமக்கு தேவைக்கு கிடைக்கலையோ அந்த பொருளோட மதிப்பு என்ன ஆகும், அதிகரிச்சுட்டே போகும். தங்கத்தின் விலை அதிகமாகுது, பரவாயில்ல, தங்கம் இல்லாம வாழ முடியுமானா வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் ஒரே ஒரு ஆடையை வச்சு கூட ஒரு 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 பகுதியை துவைச்சி அது காஞ்சப்ப அடுத்த பகுதியை வச்சு வாழ்ந்தாங்க. ஆடை கூட நிறைய நமக்கு தேவையில்லை, ஆனா தண்ணி இல்லாம வாழ முடியுமா? நான் ஒரு நேர்காணல் பார்த்தேன், ஒரு மனிதர் சொல்றாரு, எத்தனையோ நாட்களாக அவர் வந்து இதை நிறைய பேர் பார்த்திருக்கலாம், நாட்களாக உணவு இல்லாம நீரையும் காற்றையும் உட்கொண்டு வாழ்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீர் இல்லாம வாழ முடியுமா? உணவு இல்லாம வாழலாம், நீர் இல்லாம வாழ முடியுமா? முடியாது.
நமக்கு ஒரு பொருளை சமைக்கணும்னா கூட தண்ணி தேவை. உண்ண குடிக்க தண்ணீர் தேவை, குளிக்க தண்ணீர் தேவை, வாழ எல்லாத்துக்கும். நம்ம ஒரு இந்த பூமியில வாழணும்னா தண்ணீர் இல்லாம ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு இந்த கூடுகைக்கு வந்திருக்கிறோம். ஒரு மணி நேரம் தண்ணி குடிக்காம இருக்கிறதே நிறைய பேருக்கு என்னது கடினமா தான் இருக்கும். ஒரு மணி நேரம் தண்ணி இல்லாம நம்மளால உட்கார முடியல. அடுத்த தலைமுறை தண்ணி இல்லாம இந்த பூமியில எப்படி வாழும்? இத
அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கலையரசி அவர்கள்.
பூமி என்பவள் நம் தாய் போல. அந்த தாய்க்கு நம்ம இன்னைக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து திருப்பி கிடைக்கும். அதுதான் அவர் சொன்னது. நல்லது கொடுத்தோம்னா நல்லது கிடைக்கும், கெட்டது கொடுத்தோம்னா கெட்டது கிடைக்கும். இன்னைக்கு இப்ப இருக்க நிலைமையில நிறைய நோய்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னா அது ஏன்னா அண்டத்தில் உள்ளதுதான் வந்து பிண்டத்திலும் இருக்கும். நம்ம அண்டத்திற்கு இந்த பூமிக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும். அண்டத்தை இந்த பூமியை அழித்தால் நீ அழிவ. பூமி அப்படிங்கிறப்போ ஒரு பாடல், அமுதவாணன் எழுதின ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது, ஆலங்குருவிகளான்னு. எவ்வளவு எவ்வளவு பெரிய கட்டிடங்கள் எழுந்தாலும் அது இடிஞ்சு அங்க ஒரு மரம் தான் முளைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீ எத்தனை கட்டடம் வேணா கட்டு, ஆனா இயற்கையை அழிக்கணும்னு நினைச்சிச்சுன்னா கண்டிப்பா அது அழிக்கும். அதே போல எத்தனை பேர்கள் வந்தாலும் இங்க பூமி வாழ்றதுக்கு இடம் கொடுக்கும். சின்ன சின்ன பூச்சிக்கு கூட பூவா பூத்து தேன். நீ வந்து சீட்டு கட்டை போட்டு விளையாண்டுட்டு இருப்ப, நாங்களாம் அப்படி இருக்க முடியுமா? ஆனால் நாங்க பேசுவோம், எங்க அண்ணன் பேசுவார். கடந்த செப்டம்பர் மாதம் வந்து வேதாரண்யத்துல அண்ணன் பேசினார். ஒரு எக்காலஜிக்கல் டீச்சர், ஒரு சயின்ஸ் டீச்சர் பாடம் எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி நாங்க ரசிச்சு கேட்டுட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு இயற்கையை நேசிச்ச ஒரு தலைவன் பேசுறார். அதே மாதிரி இயற்கையும் மண்ணையும் வளத்தையும் நேசிச்ச அந்த அரசியல் ஆசான் எங்கள் அண்ணன். அந்த பேர் வேற யாருக்கும் பொருந்தாது ராஜா, தமிழ்நாட்டுல எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த அரசியல் ஆசான் எங்கள் அண்ணன் வழி வந்த மான தமிழன் ஒருவன் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க கேள்வி கேட்டாரு. இங்க நடக்கிற ஊழல்களையும் தன்னை சுத்தி நடக்கிற ஊழல்களை வந்து கேள்வி கேட்டாருங்கிறத அவரை படுகொலை செஞ்சுட்டீங்க நீங்க. திமுக ஆட்சியில ஒண்ணும் கொலை ஒண்ணும் புதுசு இல்ல. அம்மா லீலாவதி தொடங்கி தா கிருஷ்ணன் வரைக்கும் அது வந்து கொலை வந்து புதுசு கிடையாது. ஏன்னா நல்லவனையோ படிச்சவனையோ இல்ல பண்பானவனையோ ஆட்சிக்கு வச்சிருந்தா உங்கள்ட்ட அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். பூரா பிராடு பசங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ரவுடிசம் பண்றவங்க ஆட்சியில வச்சா இதான் நடக்கும், எங்களுக்கு தெரியும். திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிரிப்பா சிரிக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இந்த முறை எங்களுக்கு இழப்பு, எங்களுக்கு பேரிழப்பு. இது நாம் தமிழர் கட்சிக்கு அச்சுறுத்தலா? இது மறைமுகமான அச்சுறுத்தலா நாம் தமிழர் கட்சிக்கு? அப்படி என்றால் இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் முடிவுரை. இந்த அச்சுறுத்தல் தான் திமுகவின் பலவீனம். பாவீங்களா, ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கா உங்களுக்கு. சமாதானமா பேசுறேன்னு தானே கூட்டிட்டு போனீங்க. சமாதானமா பேசுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் ஒருத்தரை மன்னிப்பு கடிதம் எழுதி எடுத்துட்டு போன ஒருத்தரை.